சென்னையில் என்ன மாதிரியான நிலைமை? தமிழகத்தினுடைய தலைநகரம் மிகப்பெரிய நகரம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய நகரங்களில் ஒன்று. இந்த நகரத்தில் சிசிடிவி கேமராக்களினுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குது, குற்ற சம்பவங்களை தடுப்பதற்கு எந்த அளவுக்கு இது உதவிகரமாக இருக்குது, அதை தாண்டி மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இதில் பார்க்குறாங்க அப்படிங்கிறது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழகத்தையே உலுக்கியது மென்பொறியாளர் சுவாதியின் கொலை வழக்கு. சென்னையின் பரபரப்பான நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் இளம்பெண்ணை வெட்டி கொன்றவரை கண்டுபிடிக்க முடியாமல் 6 நாட்கள் திண்டாடிக் கொண்டிருந்த வேளையில் அவர்களுக்கு கிடைத்த முதல் துப்பு சிசிடிவி கேமரா பதிவு. இப்படி பல குற்ற சம்பவங்களில் முக்கிய ஆதாரங்களாக சிசிடிவி கேமராக்கள் உதவுகின்றது. ஆனால் காவல்துறை சார்பில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராக்களில் 30% வர்தா புயலால் பாதிக்கப்பட்டு செயல்படாமல் உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஐசோஸ் ராயப்பேட்டை பகுதியில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு செயின் ஸ்நாச்சிங் அக்யூஸ்ட் வந்து தொடர்ந்து ஒரு 15 டேஸாக ஒரு 2-3 டேஸ் இன்டர்வெல்ல வந்து தொடர்ந்து அஃபென்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அது வந்து இப்போ ப்ராப்பர் சிசிடிவி அனாலிசிஸ் எங்கே எந்த பகுதியிலேருந்து ஆரம்பித்து எந்த பக்கம் போகிறோம் அப்படிங்கிறத எல்லாம் தொடர்ந்து கண்காணித்து technology plus conventional investigation techniques ரெண்டையும் கம்பைன் பண்ணி பண்ணும்போது அந்த அக்யூஸ்ட்டை வந்து ஈஸியாக பிடிக்க முடிஞ்சுது. இது மாதிரி எண்ணற்ற எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. கேமராக்கள் வந்து உண்மையிலே வந்து அதுக்கு எதுவும் சப்ஸ்டிடியூட் இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு தேர்ட் ஐயா, எலக்ட்ரானிக் ஐயா காவல்துறையினுடைய புலன் விசாரணைக்கு பல்வேறு வகைகளிலும் உதவியாக இருக்கிறது.
போக்குவரத்து சிக்னல்கள், முக்கிய சாலைகள், முக்கிய சந்திப்புகளில் காவல்துறை சார்பில் சென்னை நகர் முழுவதும் 5000த்திற்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. 2012ஆம் ஆண்டு தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் வணிக நிறுவனங்கள் அனைத்திலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்த வேண்டுமென உத்தரவிட்டுள்ளது. அதன்படி காவல்துறையினரும் அனைத்து வணிக நிறுவனங்களையும் அடுக்குமாடி குடியிருப்புகளையும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும்படி அறிவுறுத்தி வருகின்றனர்.
இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் ஒரு 10 சவரன் போயிருக்கு, நகையெல்லாம் போயிருக்கு. அது மாதிரி ஒரு சில இடங்கள்ல சிலிண்டர் போயிருக்கு, ஒரு வண்டி பைக் போயிருக்கு எங்கள் தெருவில். அதனால் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சிசிடிவி டிவி வைக்கிறதுக்கு வீட்டுக்கு 1000 ரூபா போட்டு நாங்கள் வச்சுருக்கோம். எட்டு கேமரா வச்சுருக்குறோம். அதன் பிறகு இந்த டிவி வச்சதுக்கப்புறம் எந்த திருட்டும் இல்லாமல் இருக்குது, பயம் இல்லாமல் இருக்கிறோம். எங்கள் போலீஸும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் முக்கிய சாலைகள் மட்டுமின்றி குற்ற சம்பவங்கள் நடக்கும் இடங்களில் சிசிடிவி கேமராக்களை அரசு அமைக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
சென்னையின் முக்கிய சாலைகளில் கூடுதலாக 2700 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறையின் புலன் விசாரணைக்கு மூன்றாவது கண்ணாக விளங்கும் சிசிடிவி கேமராக்களை முறையாக பராமரித்து வந்தால் பல்வேறு குற்ற செயல்களை தடுக்கவும் குற்ற வழக்குகளை கண்டுபிடிக்கவும் எளிதாக இருக்கும் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது. News 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் மணிகண்டன்.